Hair வந்து லெவலாக கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நேர் உச்சி எடுத்துக்கோங்க.
நேர் உச்சி கரெக்டாக இருக்கா பார்த்துக்கோங்க.
கரெக்டாக அழகாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கீழே வந்து முடி வந்து லெவலாக அழகாக வரும். இப்போ பின்னாடி
இப்படி சிக்கி எடுத்துக்கோங்க.
வேலை இருக்கு, நான் க்ளீன் பண்ணேன். கூட முடியே எப்படி சிக்கி பிடிக்குது, அழகாக இருக்கு. இந்த மாதிரி குட்டி கொண்டு குட்டி.
லெவல் பண்ணுறாங்க.
அடுத்தது வந்து உச்சி வந்து எடுக்காமல் வந்து கட் பண்ணணும். ஃபுல்லாகவே அழகாக இப்படி அழகாக வாரிடுங்க. வாரிட்டு பின் பக்கமும் அழகாக லெவலை வாரி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே கட் பண்ணணும். ஆனால் காக்கா என்ன பண்ணுறாங்க வந்து குடிச்சு குடிச்சு உட்காரலாம். என்ன பண்ணுறான்?
அவங்களுக்கு கதவு திறந்து
சோறு கொடுங்கன்னு சொல்கிறான். அவருக்கு என்ன திறக்க சொல்கிறாங்க.
இப்போ இன்னும் கொஞ்சம் லெவலிங் பண்ணுறாங்க ஈவனாக வர்றதுக்கு.
சவுண்டாக பேசு நல்லா.
அவ்வளோதான்.
நல்லா இருக்கா பார்த்தீங்களா ஹேர் ஸ்டைலு? இந்த வீடியோ பிடிச்சதுன்னா Saro Story subscribe பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வியூ ஆகும். Thank you friends.
Aha, level ஆயிடுச்சு. திரும்புங்க திரும்புங்க, அதில் திரும்புங்க.
நல்லா இருக்கா?
ஹேர் கட்டை காமிங்க, ஹேர் கட்டை காமிங்க.
எங்க கிட்ட காமிங்க. நான் பின்னாடி தான் திரும்பிட்டேன். திரும்புங்க திரும்புங்கண்ணா.
ஐயம்மா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.